Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம இடைக்காடர் சித்தர் பற்றி அறிந்து கொள்ளலாம். வறட்சியை சமாளிக்க ஒரு தந்திரம் செய்த இடைக்காடர். இடைக்காடர் என்னும் சித்தர் சிறந்த சிவபக்தர். சிவனின் அருளால் எதிர்காலத்தை முன்கூட்டியே கணிக்கும் திறமை பெற்றிருந்தார். ஒரு சமயம் எதிர்காலத்தில் மழை பொய்த்து நாட்டில் வறட்சி உண்டாகும் என்பதை கணித்தார். மக்கள் நலனில் அக்கறை கொண்ட அவர் விஷயத்தை மக்களிடம் சொன்னார். அதை கேட்டவர்கள் சிரித்தனர். என்னது, மழை பெய்யாமல் போய்விடுமா? வறட்சி தலைவிரித்து ஆடுமா? இந்த கதையை வேறெங்காவது போய் சொல்லுங்கள் என அவரை ஏளனம் செய்தனர். ஐயோ, மக்கள் என் பேச்சை கேட்க மாட்டேன் என்கிறார்களே, இவர்களை பஞ்சத்திலிருந்து காப்பாற்றலாம் என நினைத்தால் இவர்கள் என்னை நம்பாமல் இருக்கும்போது என்ன செய்ய முடியும்? அவர்களின் விதி அவ்வளவுதான் என்று நொந்து கொண்டார் இடைக்காடர். அவ்வேளையில் வறட்சியை சமாளிக்க ஒரு தந்திரம் செய்தார். தான் வளர்த்த ஆட்டுக்குட்டிகளுக்கு எருக்கஞ்செடியை சாப்பிட பழக்கினார். மேலும் கேழ்வரகு தானியத்தை மண்ணில் கலந்து சிறிய குடிசையையும் கட்டிக்கொண்டார். இடைக்காடரின் வித்தியாசமான இந்த செய்கையை கண்டு சிலர் கேலியும் செய்தனர். ஆனால் இடைக்காடர் சற்றும் சளைக்காமல் தன் பணியை செவ்வனே செய்தார். இடைக்காடர் சொன்னது போலவே சில மாதங்களில் வறட்சி துவங்கியது. நெடுநாட்களாக மழை பெய்வதற்கான அறிகுறியே தெரியவில்லை. முதலில் இடைக்காடர் சொன்னதை சாதாரணமாக நினைத்த மக்கள் அவர் சொன்ன உண்மையை அப்போது புரிந்து கொண்டனர். ஊரே வானம் பார்த்த வறண்ட பூமியாக மாறிவிட்டது. பயிர் பச்சைகள் அழிந்தன. ஒரு சாரார் பட்டினியால் மடிந்தனர். இவ்வேளையில் இடைக்காடர் தன் ஆடுகளுக்கு எருக்கஞ்செடிகளை சாப்பிடக் கொடுத்தார். அதை சாப்பிட்ட ஆடுகள் அரிப்பு தாங்காமல் இடைக்காடர் கேழ்வரகை குழைத்து கட்டிய குடிசையில் உரசின. அப்போது கேழ்வரகு கீழே சிந்தியது. அதை கொண்டு கூழ் காய்ச்சி சாப்பிட்டு பசியாறினார். இச்சமயத்தில் வானுலகில் சஞ்சாரம் செய்த கிரகங்கள் வறட்சியான இடத்தில் இடைக்காடர் கேப்பைக்கூழ் காய்ச்சுவதையும் ஆடுகள் சிரமமின்றி இருப்பதையும் கண்டு ஆச்சரியப்பட்டு அவரது குடிசைக்கு வந்தனர். அவர்களை வரவேற்ற இடைக்காடர் 5-6 ஆண்டுகளாக மக்களை வாட்டி வதைக்கும் பஞ்சம் இன்னும் தொடர்ந்தால் என்னவாகும்? பூலோக வாழ்வே ஸ்தம்பித்து போகுமே, இருக்கிற மக்களையாவது காப்பாற்றியாக வேண்டுமே என நினைத்தார். அவரது மூளை வேகமாக வேலை செய்தது. உடன் அவர், கிரகங்களே, நீங்கள் இன்றிரவு என் குடிசையில் தங்க வேண்டும் என வேண்டினார்.
கிரகங்களும் ஒப்புக்கொண்டன. இடைக்காடர் அவர்களுக்கு ஆட்டுப்பாலும் கேப்பை கூழும் தந்து உபசரித்தார். அவற்றை பருகிய கிரகங்கள் உண்ட மயக்கத்தில் படுத்து விட்டனர். அவர்கள் அயர்ந்து தூங்கிய வேளையில் தன் சக்தியால் அவர்களை மழை பெய்வதற்கு எந்த கிரகநிலை இருந்தால் சரியாக இருக்குமோ அதற்கேற்ப படுக்க வைத்து விட்டார். அவ்வளவுதான், மழை கொட்டோ கொட்டென கொட்ட ஆரம்பித்து விட்டது. பூமி வறட்சி நீங்கி பசுமையாக மாறியது. சிறிது நேரம் கழித்து எழுந்த கிரகங்கள் அனல் காற்றுக்கு பதிலாக குளிர்காற்று வீசுவதையும் பெருமழையால் தண்ணீர் பெருகி ஓடுவதையும் கண்டனர். தங்களை மாற்றி வைத்தது இடைக்காடராகத்தான் இருக்கும் என்றெண்ணியவர்கள் அவரை தேடினர். அவரோ ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார். இவரை இப்போதைக்கு எழுப்ப முடியாது என உணர்ந்து கொண்ட நவகிரகங்கள் தங்கள் இருப்பிடத்திற்கு திரும்பிவிட்டனர். சமயோஜிதமாக செயல்பட்டு பஞ்சம் போக்கிய இடைக்காடரை மக்கள் வணங்கினார்கள். தங்கள் செய்கைக்கு மன்னிப்பும் கேட்டனர். இடைக்காடர் சமாதி திருவண்ணாமலையில் அமைந்துள்ளது. இது போல ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.